நீலாதுங்கஸ்தனகரிடீமஸ்யபோக்தவிஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் சதசிரசித்திமுத்யாபயந்தி சோஷிஷ்டாயாம் ஸ்ரஜிநிகழிதம் யா பலாகிருத்ய புங்க்தே கோதா தஸ்மை நமைமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னுதிருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருள வல்ல வல்வளையாய் நாடினீ வெங்கடவர்க்கு என்னை விதியன்றை மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. எல்லோருக்கும் அடியனுடைய நமஸ்காரம். இந்த புனிதமான மார்கழி மாதத்திலே நாம் ஆண்டாள் அழகர் பக்தி சேனல் மூலமாக பல்வேறு சமய விஷயங்களை அறிந்து கொண்டோம். இந்த புனிதமான மார்கழி மாதம் பகவான் கிருஷ்ணன் மாசானாம் மார்கசீரிஷாம்னார். நான் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று சொன்னார். அப்படிப்பட்ட மார்கழி மாதம் பகவானை வழிபடுவதற்கு உகந்த மாதம். அதில் குறிப்பாக ஆண்டாள் நாச்சியார் நமக்கு மார்கழி நோன்பு இருந்து இறைவனை அடைவதற்கு வழிகாட்டியிருக்கிறார். இது முதல் நாள்ங்கிறதுனால கொஞ்சம் அறிமுகத்தோடு இருக்கும். நாளையிலிருந்து ஒவ்வொரு பாசுரங்களாக பார்த்து கொண்டு இருப்போம். வைகுந்தத்திலே பெருமாள் யோக நித்திரையில் இருக்கார். தாயார் பாதங்களை பிடித்து விட்டு கொண்டு கைங்கரியம் பண்ணி கொண்டு இருக்கிறாள். தாயார் ஒரு நாள் கேட்குறா, சுவாமி உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்? ஒரு மனைவி கணவனிடம் யாரை உங்களுக்கு பிடிக்கும்னா எந்த பதிலை எதிர்பார்ப்பாள்? உன்னை தான் பிடிக்கும்னு சொல்லுவாள் இல்லையா? நல்ல கணவன் அல்லது கணவனிடம் வந்து மனைவிக்கு எதிர்பார்ப்பு அதுதான் இருக்கும். தாயார் கேட்ட உடனே பெருமாள் யோசிக்காமல் சொன்னார், என்னை பூமாலையாலும் பாமாலையாலும் என்னை யார் வழிபடுகிறார்களோ அவர்களே எனக்கு ரொம்ப பிடிக்கும்ட்டார். தாயாருக்கு ஒரே அதிர்ச்சி. சதா சர்வகாலமும் நம்ம பாத சேவை பண்ணிட்டு இருக்கோம், ஆனால் சுலபமாக பூமாலையினாலும் பாமாலையினாலும் யார் என்னை வழிபடுகிறார்களோ அவர்களை பிடிக்கும்னு சொன்னதுனால தாயார் சொன்னா, அப்போ சுவாமி நான் உங்களுக்கு பூமாலை சாற்றி பாமாலை சாற்றி உங்களை வழிபட விரும்புகிறேன், எனக்கு உத்தரவு கொடுக்கணும்னா.
இப்போ பகவான் அதுக்கு அனுமதி கொடுத்தார். உரிய பருவத்தை உரிய காலத்தில் நான் உன்னை திரும்ப அழைத்து கொள்கிறேன்னார். ஆண்டாளாக பெரியாழ்வாருடைய நந்தவனத்தில் போய் தாயார் அவதரிக்கிறார். இந்த இடத்துல நம்ம ஒன்று யோசித்து பார்க்கணும். தாயார் பெருமாளை பிரிந்து வர வேண்டிய அவசியம் இல்லை. எதுக்காக வந்தாள் என்றால் நமக்கு வழிகாட்டுவதற்காக, பெருமாளை அடைவதற்கு, பெருமாளை பெருமாளுடைய மனதை கவர்வதற்கு சுலபமான வழி எது என்பதை பெருமாள் வாயினாலேயே கேட்டு அந்த வழியிலே தான் நடந்து நமக்கு வழிகாட்டுறான். ஏன்னா ஒரு தாயார் வந்து குழந்தைக்கு ஊட்டும் போது தான் சாப்பிட்ற மாதிரி பாசாங்கு போடுவாள். அப்போ தான் அந்த குழந்தை வாயை திறந்து சாப்பிடும்னு. அதே மாதிரி தாயார் பெருமாளிடம் பூமாலை சாற்றியோ பாமாலை சாற்றியோ பெருமாளுடைய அன்பை பெற வேண்டிய அவசியமில்லை. ஆனால் நமக்கு ஒரு சுலபமான வழி இருக்குது. பெருமாளுடைய பெருமைகளை, பெருமாளுடைய அருமை பெருமைகளை, பெருமாளுடைய காருண்யத்தை நாம் வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்கணும். அதாவது நம்ம ஜீவாத்மாவானது பரமாத்மாவிடம் போய் சேரணும். ஏன்னா நம்ம பிறவிங்கிறது வள்ளுவன் சொன்னாரா இல்லையா, பிறவி பெருங்கடல்னு. இந்த சம்சார சாகரத்திலிருந்து நாம் பெருமாளை அடைவதற்கு என்ன பண்ணணும்னா, நாம் பெருமாளுடைய பெருமைகளை பேசணும், பெருமாளை பற்றி சிந்திக்கணும். அதற்கு உரிய மாதமாக இந்த மார்கழி மாதத்தை தேர்ந்தெடுத்தார். அதுவும் காரணம் என்னன்னு கேட்டால், ஸ்ரீமத் பாகவதத்தில் ஆயர்பாடி பெண்கள் அவர்களெல்லாம் பெரிய ஞானம் கிடையாது. ஆனால் அவர்கள் பெருமாள் மீது ரொம்ப அன்பு கொண்டவர்கள், கிருஷ்ணன் மீது. அந்த அன்பின் காரணமாக எல்லாரும் கிருஷ்ணனை அடைவணும் என்பதற்காக காத்தியாயினி விரதத்தை இந்த மார்கழி மாதத்திலே இருந்து கிருஷ்ணனை அடைந்தார்கள். ஆகவே இந்த மார்கழி மாதத்தில் தான் மாத்திரம் நோன்பு தான் பகவானை அடைய வேண்டும் என்பது அவளுடைய குறிக்கோள் கிடையாது. நமக்கு வழிகாட்டுவதற்காக தாயார் பகவானிடம் உத்தரவு வாங்கி கொண்டு கீழே நம்மை போன்ற சராசரி மனுஷ உருவத்தோடு வாழ்ந்து இந்த ஜீவாத்மாவானது பரமாத்மாவை பிரிந்ததனால் எப்படி இயங்குகிறது என்பதை தன்னுடைய பாசுரங்கள் மூலமாக விளக்கி, இப்போ பகவான் ஒருவனே நம்மை நெறிப்படுத்துபவன், அவனே நமக்கு மோட்சத்தை தர வல்லவன்.
அப்படிங்கிறத முதல் பாசுரத்திலே சொல்லிடுவா. நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படின்னு. அப்படிப்பட்ட பெருமாளை அடைவதற்காக இந்த மாதத்தை தேர்ந்தெடுத்தால் இதில் ஒரு நல்ல நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னென்னா, பகவான் நமக்கு ஒரு வழி காட்டினார் பகவத்கீதையில். பகவத்கீதைங்கிற ஒரு நன்னூலை கொடுத்து பகவான் நம்முடைய சந்தேகங்களை தெளிவிக்கிறான். எப்படி தெளிவிக்கிறான்னு கேட்டால், அர்ஜுனன் ஒரு வியாஜிதமாக கொண்டு அர்ஜுனன் மூலமாக அர்ஜுனன் நமக்கு என்னென்னவெல்லாம் சந்தேகம் வருமோ அதையெல்லாம் அர்ஜுனன் கேட்குறான். அர்ஜுனனுக்கு பதில் சொல்வதனுடைய ஒரு வாய்ப்பாக கொண்டு நமக்கு பகவான் 18 அத்தியாயங்களே கீதையை நமக்கு கொடுத்தார். ஆனால் நாச்சியார் நமக்கு 30 பாசுரங்களில் பகவானுடைய அத்தனை பெருமைகளையும், பகவானை ஏன் அடைய வேண்டும் என்பதையும், பகவானிடம் எப்படி கேட்க வேண்டும், என்ன கேட்க வேண்டும் என்பதை இந்த 30 பாசுரங்களை சொல்கிறார். அதனால தான் பின்னால் வியாக்கியான கர்த்தா சொல்லும்போது சொல்லுவார், வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ். திருப்பாவை 30 பாசுரத்தை சொல்லியாச்சுன்னா சகல 4 வகையான வேதங்களையும் பாராயணம் பண்ணதுக்கு உண்டான பலன் உண்டு. வேதத்தினுடைய சாரம்தான் திருப்பாவை. அது ரொம்ப எளிமையான பதங்கள், ஆனால் ரொம்ப அர்த்தபுஷ்டியான பதங்கள். ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு பதங்களுக்குமே பெருமாளுடைய சொரூப லட்சணம், பெருமாளுடைய காருண்யம், அவருடைய குணங்கள், நாம் தவறி பயிரக்கூடிய குற்றங்கள், அதற்கு மன்னிப்பு, அதுக்கு கேட்க வேண்டிய மன்னிப்பு, அவ்வளோ அதில் வந்துடும். பகவானிடம் என்ன கேட்க வேண்டும் என்பதை தாயார் பாசுரங்களாக கொடுத்து விட்டார். அதனால் நம்ம திருப்பாவை சொன்னாவே திருப்பாவைங்கிறது ஒரு அருமருந்து, அருமையான விருந்து. ஆகவே அதை நாம் இன்று முதல் இந்த அருமையான மதி நிறைந்த நன்னாள், அழகாக சொல்லும்போது ஆரம்பிக்கும் போது மார்கழி திங்கள் மது நிறைந்த நன்னாளால் நீராட போதுமீர் போதுமீரோ அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரையும் உறங்கிக் கொண்டிருப்பவளை எழுப்புவதாக எழுப்பி அவர்கள் எழுந்ததுக்கப்புறம் 10 பாசுரங்கள் பகவானிடம் வைக்கக்கூடிய கோரிக்கைகள், பகவானை கதவை நாம் எல்லாரும் எழுந்தி இவாளை எழுப்பி அப்புறம் பகவானை எழுப்பி பகவானிடம் சொல்லுவோம். அப்போ இங்கே ஜீவாத்மாவானது இந்த சரீரத்துக்குள்ளே புகுந்த உடனே அது மீளாத உறக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி பகவான் அங்கே பாற்கடலில் அரிதுயல் போட்டிருக்கான். இது மீளா துயில், எந்திரிக்க முடியாத தூக்கம். ஆனால் அங்கே இருக்கிற தூக்கம் பகவான் எப்படின்னா பையத்துயின்ற பரமநடியா தூங்குற மாதிரி நடிப்பானாம். அதனால் இங்கே ஜீவாத்மாவை எழுப்பி ஜீவாத்மாவை அழைத்து கொண்டு போய் பரமாத்மாவை எழுப்பி பரமாத்மாட்ட சேர்க்கிறது தான் இந்த திருப்பாவை. ஆகவே இதில் பல வியாக்கியான கர்த்தாக்கள் எத்தனையோ விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கா. அந்த அளவுக்கு சொல்கிறதுக்கு அடி எனக்கு அருகதை இல்லாட்டாலும் ஏதோ அந்த மார்கழி மாதத்தில் திருப்பாவை பற்றி ஒரு எனக்கு தெரிந்த முறையில் நான் கேட்ட அளவு, படித்த அளவு, தெரிந்த அளவு என்னுடைய அரியனுடைய சிற்றறிவுக்கு தோன்றிய விஷயத்தை ஒவ்வொரு பாசுரங்களாக, இந்த பாசுரங்களை சொன்னாவே போகிறோம், அதுக்கு அர்த்தமே தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் அந்த பாசுரங்களில் உள்ள கவித்துவத்தை, தாயாருடைய பதங்கள் எப்படி இருக்குது, பதப்பிரயோகம், வார்த்தை பிரயோகம் தேனாக இனிக்கும் திருப்பாவை. ஒவ்வொரு இடத்துலையும் அழகாக சொல்லுவா, வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய வழியும் புகுதருவான் நின்றளவும் தீயினில் தூசாகும்னா. அந்த பெருமாளுடைய நாமாவை சொல்கிறதுக்கு உண்டான பெருமை, பெருமாள் எப்படிப்பட்டவர், அவர்கிட்ட என்ன கேட்கணும் என்பதை 30 பாசுரங்களை சொல்கிறார். அதில் ஒவ்வொரு பாசுரங்களை ஒரு நாளாக பார்ப்போம். இந்த பாசுரங்களை சொன்ன ஒரு பாக்கியமே நமக்கு போகிறோம். இருந்தால் அதில் சில அடியனுக்கு தோன்றக்கூடிய அபிப்பிராயங்களை பெரியவர்கள் சொல்ல கேட்டது அடியனுடைய மனசில் தோணக்கூடிய சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆரம்பிக்கிறேன். இன்றைய தினம் முதல் நாளாகையால் முதல் நாள் பாசுரமாகிய மார்கழி திங்கள். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரழியீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோரம்பாவாய்.
தாயார் போய் ஒரு தன்னுடைய தோழியை எழுப்புறா. மார்கழி திங்கள் மது நிறைந்த நன்னாளால். மார்கழி மாதம் நம்முடைய அறிவுக்கு விருது தரக்கூடிய நன்னாள். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுமீர் போதுமினோ நேரழியீர். குளிக்க காலாகாலத்தில் போங்கோ, ஸ்நானம் பண்ணிட்டு நீராட போதுமீர் போதுமினோ நேரழியீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள். இப்போ நாச்சியார் என்ன பண்ணிட்டானா, தான் இருக்கக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூர் அக்ரஹாரத்தை திருவாய்ப்பாடின்னு ஆக்கின்ட்டானாம். அவருடைய தோழிகளெல்லாம் ஆயர்குல சிறுமிகளாக நினைத்து கொண்டால் அங்கே இருக்கக்கூடிய திருவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய அந்த பெருமாளை கிருஷ்ணனாக நினைத்து கொண்டாள். தான் இருக்கக்கூடிய இடம் அக்ரஹாரத்தை ஆயர்பாடி ஆக்கினால் அக்ரஹாரத்து குழந்தைகளை ஆயர் சிறுமிகளாக பாவித்து அவர்களை எழுப்பி கொண்டு அங்கே இருக்கக்கூடிய பெருமாளை கிருஷ்ணனாக நினைத்து கொண்டு அவர்களை அழைத்து கொண்டு போகிறார். சீர்மல்கும் ஆய்பாடி செல்வ சிறுமியர்கள். இவ வந்து தன்னுடைய மனசுக்குள்ள திருவில்லிபுத்தூர் அக்ரஹாரத்தை ஆயர்பாடி ஆக்கிட்டான். அதனால் அங்கே இருக்கக்கூடிய பிராமண குழந்தைகளை பூரா இவ ஆயர்பாடி ஆயர் வீட்டு குழந்தைகளாக நினைத்து கொண்டு சீர்மல்கும் ஆய்பாடி. எப்படி ஆயர்பாடிக்கு என்னன்னா சிறப்பு மிகுந்த ஆய்பாடி, சீர்மல்கும் ஆய்பாடி செல்வச் சிறுமீர்கள். ஏன்னா இங்கே அந்த ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய இவர்கள் எவ்வளோ புண்ணியம் பண்ணுவார்கள், பகவானோட எப்படி அனுபவித்தார்கள், அது மாதிரி நீங்கள் செல்வச் சிறுமியர்கள் கொடுத்து வச்சவா. கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம். இதுக்கு அருமையாக வியாக்கியான கர்த்தாக்கள் சொன்னார்கள். கிருஷ்ணா என்ன பண்ணுவான்னா, யசோதைக்கு தினசரி கம்ப்ளைண்ட் வரும். என்ன புகார் வரும்? என் வீட்டில் தயிர் எடுத்து சாப்பிட்டான், என் வீட்டில் நெய் எடுத்து சாப்பிட்டான், அதை திருடிட்டான், இதை திருடிட்டான். ஆனால் அந்த கிருஷ்ணன் வந்து யசோதைக்கு பயப்பட மாட்டான். யசோதை அவளை சொல்லுவானா, ஏண்டா இப்படி எல்லா இடத்துலையும் திருடுறதா உன் மேலே புகார் வந்திருக்கே அப்படின்னா, நான் எங்கம்மா திருடினேன், நான் அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னுவான். சிங்கம் மாதிரி தாயார் முன்னால் இருப்பான். ஆனால் அவனுக்கு தகப்பனாராகிய நந்தகோபனை கண்டா பயம். ஏன்னா நந்தகோபன் என்ன பண்ணுவான்னா, கையில் ஒரு வேல் வச்சிருப்பானா. கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். கூர்வேல் கொடுந்தொழிலன், கொடுந்தொழிலன் என்ன கொடுந்தொழில்னா அவன் என்ன அவனுடைய வேலை என்ன, நந்தகோபனுடைய வேலை ஆடு மாடுகளை பராமரிக்கிறது தான். அது என்ன கொடுந்தொழிலா? இல்லை. ஆனால் இந்த நந்தகோபன் என்ன பண்ணான்னா, தினசரி தன்னுடைய கையில் முதல்ல குழந்தை பிறந்ததுலேருந்து எப்போ பார்த்தாலும் ஆபத்து கிருஷ்ணனுக்கு. மாற்றி மாற்றி பூதகியிலேருந்து ஒரு மாற்றி மாற்றி எதா இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் ஆபத்து வந்துட்டே இருந்தான். அதனால் அவன் காவல் காக்க ஆரம்பித்தானான். அந்த குழந்தைக்கு கூர்மையான வேலை கையில் எடுத்துட்டானான். அந்த கிருஷ்ணனை ஒரு எறும்பு கடிக்க போனால் கூட அந்த நந்தகோபன் என்ன பண்ணுவான்னா, அந்த எறும்பை கையினால் தான் அடிக்க மாட்டானான், ஒரு வேல் கொண்டு குத்துவானான். அந்த எறும்பை குத்தி தூக்கி போடுவானான். தூக்கி போட்டு தூக்கி போட்டு அப்படியே போட்டு போட்டு அவனுடைய சுபாவமே மாறிடுதான். ஏன்னா எந்த நேரத்துலையும் கிருஷ்ணனுக்கு யார் மூலையும் ஆபத்து வருங்கிறதுனால அதை வந்து கூர்வேல் கொடுந்தொழிலன் ஆக்கிட்டானான். ஒரு சாதாரண எறும்பை கூட சாதாரண கையினால் அடித்து தூக்கி போடுறது இல்லையா, ஏன்னா அந்த எறும்பு உருவத்தில் ஏதாவது ராட்சசம் வரலாமா. அதனால அந்த நந்தகோபனை கண்டா, சாதாரணமாக நந்தகோபனை கண்டா எல்லாருக்கும் அங்கே பயம். ஏன்னா அவன் தான் தலைவன். கிருஷ்ணன் ரொம்ப பயப்படுவானான். கிருஷ்ணனை நந்தகோப வீட்டுக்குள்ளே வரும்போது கிருஷ்ணன் வந்து நந்தகோபன் இருக்கான்னா பம்மி பம்மி உள்ளே போவானான். உள்ளே போனோன்னு தாயிட்ட போனோன்னு இளம் சிங்கமாக சீருவானான், நான் அதெல்லாம் ஒன்றுமே பண்ணலைன்னு. அதுதான் அழகாக நாச்சியார் அனுபவிக்கிறார். ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம். நாச்சியார் அதாவது யசோதை யாருன்னா கிருஷ்ணனை கல்யாணம் பண்ணிக்க போகிறாளா இல்லையா? அதனால் யசோதை யார்? மாமியார் முறை. அதனால் மாமியாரை ஐஸ் வைக்கிறா. எப்படி வைக்கிறா? ஏறார்ந்த கண்ணீனா, அழகான கண்களை கொண்டவளே. ஏறார்ந்த கண்ணீனா, ஏறார்ந்த கண்ணீனா அவனுடைய கண்ணு, யசோதையுடைய கண்ணு அழகாயிட்டுதான். ஏன் அழகாயிடுத்துனா அவன் எப்போ பார்த்தாலும் கிருஷ்ணனையே பார்த்துட்டு இருந்தானான். அதான் கிருஷ்ணனுடைய ரம்யத்தில் ரமிச்சு கிருஷ்ணனையே பார்த்ததுனால அவளுடைய கண்கள் ஏறார்ந்த கண்ணி ஆயிட்டுதான். ஏறார்ந்த கண்ணியாகிய ஒரே பார்வை ஒன்றையே பார்த்து கிருஷ்ணனை பார்த்து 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 அந்த கண்ணுக்கே பவர் ஆயிட்டுதான். அழகாக பெரியாழ்வார் சொல்லுவார், பொன்னை கொண்டு உரைகள் மீது நிறமென உழைத்தார் போல் உன்னை கொண்டு என் நாவகம்பால் மாற்றினை உரைத்து கொண்டேன். உன்னோட நான் உன்னுடைய நாமாவளியை சொல்லி சொல்லி என்னுடைய நாக்கு தகதகன்னு மின்ன ஆரம்பிச்சுடுத்துனர். பொன்னை கொண்டு உரைகள் மீது நிறமழ உழைத்தார் போல் உன்னை கொண்டு என் நாவகம்பால் மாற்றினை உரைத்து கொண்டேன். அப்புறம் உன்னை கொண்டு என்னுள் வைத்தேன், என்னையும் முன்னிலிட்டேன் அப்படின்னா இவருடைய தகப்பனார் தானே பெரியாழ்வார். அவர் அப்படி அனுபவிச்சதை தாயார் இப்படி அனுபவிக்கிறார். ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம். அடுத்தது பெருமாளுக்கு சொரூப லட்சணத்தை சொல்றார். கார்மேனி செங்கன். அவனுடைய மேனி எப்படி இருக்குன்னா கார்மேனி, மழை முகில் போல மழைவண்ணன் முகில் வண்ணன்னு பேர் அவனுக்கு. கார்மேனி செங்கன். அவனுடைய கண் எப்படி இருக்கு? செங்கன். பின்னால் சொல்லும்போது சொல்லுவா, அவனுடைய கண் எப்படின்னா சிவப்பாக தாமர புஷ்பமாக இருக்கான். பங்கைய கண்ணாளனை பாடையிலோன்னு பின்னால் சொல்லுவா. கார்மேனி செங்கன். அவன் மூஞ்சி எப்படி இருக்குன்னா கதிர்மதியம் போல் முகத்தான். அவனுடைய திருமுகம் எப்படி இருக்குன்னா ஒரு சூரியன் உதித்தது மாதிரியும் சந்திரனுடைய பிரகாசத்தோடு இருக்கான். கதிர் மதியம் போல் முகத்தான். அப்படிப்பட்ட என்ன தெரியுமா பண்ணுவான்? நாராயணனே. இந்த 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 சொரூப லட்சணங்களுக்கெல்லாம் உரியவன் யாருன்னு கேட்டால் நாராயணனே. அவருக்கு நாராயணனுக்கு உண்டான என்ன? கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான். மூணு வகையான இது. அவனுடைய மேனி முழுவதும் கருப்பாக, கருப்புனா வெறுக்கக்கூடிய கருப்புள்ள முகில் வண்ணன், கார்முகில் போல அவருடைய மேகம், அவனுடைய சரீரம். சரி, கார்மேனி. கண் எப்படி இருக்கு? கண்ணும் கருப்பாக இருக்குமா? இல்லை, கண்ணு செங்கண், தாமரை புஷ்பம் மாதிரி அவருடைய கண்கள் இருக்கும். அப்போ முகத்துடைய தேஜஸ் எப்படி இருக்கும்? கதிர்மதியம் போல் முகத்தான். அப்படிப்பட்ட நாராயணனே, அப்படிப்பட்டவன் நாராயணனே. நாராயணனே நமக்கே பறை தருவான். இந்த நாராயணனேங்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்கு. நாராயணனே நேரடியாக நமக்கு பகவானே காட்சி கொடுப்பான். நாராயணனே நமக்கே பறை தருவான். நமக்கேனா என்ன அர்த்தம்னா, நாம் எப்படிப்பட்டவர்கள், பெரிய ஞானியாக இருக்க வேணுங்கிற அவசியம் இல்லை, பெரிய வேத சாஸ்திரங்கள் தெரிஞ்சவனாக இருக்க வேண்டும்ங்கிற அவசியம் இல்லை. சாதாரணமான குழந்தையாக இருந்தால் போதும். நமக்கு என்ன வேணும்? நம்மை ஒரு சாதாரணமானவராக நம்ம ஆக்கிட்டா போகிறோம். பின்னால் சொல்லும்போது அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உன் தன்னை சிறுபேர் அழைத்தனம்னு சொல்லுவார். நம்ம ஒரு சாதாரண ஒரு குழந்தை எப்படி தாயுடைய அன்புக்காக, தாயுடைய காட்சிக்காக, தாய்க்காக எப்படி இயங்குமோ அதே மாதிரி நாம் நம்மை மனதை பக்குவப்படுத்தி கொண்டால் நாராயணனே அந்த நிலைமைக்கு நாம் இருந்தோன்னா நாராயணனே நமக்கே பறை தருவான். பறைனா என்ன அர்த்தம்னா நமக்கு மோட்சம், இந்த வந்து விடுதலை. பறை தருவான். பாரோர் புகழ படிந்தேனோ ரெம்பாவாய். இந்த பாரோரெல்லாம், இந்த உலகத்தில் உள்ளவரெல்லாம் நம்மை புகழ, அந்த உலகத்தாரால் நாம் புகழப்பட படிந்தேலோ ரெம்பாவாய். நாம் இறைவனுடைய திருவடிகளை படிந்து நாம் வணங்குவோம் என்று நமக்கு முதல் நாள் பாசுரத்திலே, முதல் பாசுரத்திலே நமக்கு அருமையான ஒரு செய்தியை கூறுகிறாள்.
தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் பெருமாளை சரண் புக வேண்டும். வள்ளுவர் சொன்னார்ல, கற்றதனால் ஆய பயனென்கொள் வாளறிவன் நற்றால் தொழார் எனின் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். பெருமாளுடைய திருவடியை அடையணும். பெருமாளுடைய திருவடியை அடைய வேண்டும் என்றால், திருவடியை நினைக்க வேண்டும் என்றால் பெருமாளுடைய திருநாமத்தை சொல்ல வேண்டும். பெருமாளுடைய திருநாமத்தை சொல்வதற்கு உறங்கி கிடக்கக்கூடிய நம்முடைய மனதிலே இருக்கக்கூடிய உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஆத்மாவை எழுப்புவதுதான் இந்த திருப்பாவையினுடைய நோக்கம். ஆகவே இன்றைய தினம் முதல் பாசுரத்திலே நாம் அனுபவித்தோம். இதில் பாசுரங்களுக்கு வியாக்கியானம் அதெல்லாம் பெரிய அளவில் இருக்குது, அந்த அளவுக்கு நம்ம யோசிக்காவிட்டாலும் அந்த பாசுரங்களை சொன்னாவே போகிறோம் நமக்கு. ஏதோ அதில் நமக்கு தெரிஞ்ச ஒரு கடலிலேருந்து ஒதுங்கக்கூடிய ஒரு கிழிஞ்சல் மாதிரி நம்முடைய சிந்தனையில் தோறக்கூடிய சில சில சிந்தனை சிதறல்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விருப்பப்படுகிறேன். அதுவும் ஆண்டாளர்கள் பக்தி சேனல் என்பதால் இந்த ஆண்டாள் நாச்சியாரை பற்றி நம்முடைய தாயார் ஆண்டாள் நாச்சியார் நமக்கு வழிகாட்டியவள். பெருமாளை எப்படி வணங்கணும், தூங்கி கொண்டு இருக்கக்கூடிய நம்ம மனசை எழுப்பி அதை இந்த ஜீவாத்மா உறங்கி கொண்டிருக்கக்கூடிய அல்லது இந்த நம்முடைய சம்சார சாகரத்திலே உழன்று கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜீவாத்மாவை அந்த பரமாத்மாவோடு கொண்டு போய் கரை சேர்ப்பதற்காக தாயாருடைய பாசுரங்கள் 30 பாசுரங்கள் நமக்கு துணை நிற்கின்றன. ஒவ்வொரு பாசுரங்களாக நாம் அனுபவிப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனம் சீறி அருளாதே. இறைவா நீதாராய் பறையேலோரம்பாவாய். எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமையாவும் உனக்கே நாம் ஆட்சியும் மற்ற காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புறு ரம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.